சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார். 9. கிள்ளி வளவன். முன்னுரை. இவன் முன் சொன்ன நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி ஆகியவருக்கு அடுத்து இருந்த பெரிய அரசன் ஆவான். அவ்விருவரையும் பாடிய புலவர் பலரும் இவனை நேரில் பாடியிருத்தலின் என்க. இவன் உறையூரை அரசிருக்கையாகக் கொண்டு ஆண்டவன். இவனை புலவர் ஒன்பதின்மார் 18 பாக்களில் பாடியுள்ளனர். இவனை அகநானூற்றில் ஓரிடத்தில் நக்கீரர் குறித்துள்ளார். இவனை பற்றிய பாடல்களால் இவன் சிறந்த போர் வீரன், சிறந்த புலவன், புலவரை பற்றிய புரவலன், கரிகாலன் நலங்கிள்ளி போன்ற சோழ பேரரசன் என்பன எளிதில் புலனாகின்றன. போர்ச் செயல்கள். இவன் செய்த போர்கள் பல என்பது பல பாடல்களால் விளங்குகின்றது. இடம் குறிக்காமலே பல பாடல்கள் போர்களை குறிக்கின்றன. இவன் பகைவர் அரண்கள் பலவற்றை அழித்தவன். அரசர் பொன் மகுடங்களைக் கொண்டு தனக்கு வீரக்கழலை செய்து கொண்டவன். 8 திசையையும் எரி கொளுத்தி பல கேடுகள் நிகழப் பகைவர் நாட்டை அழித்தவன். காற்றுடன் எரி நிகழ்ந்தாற் போன்ற செலவையுடைய போரில் மிக்கவன். வேந்தரது பாடி வீட்டின்கண் குருதி பரப்பின் கண்ணே யானையைக் கொன்று புலாலையுடைய போர்க்களத்தை உண்டாக்கிய போர் செய்யும் படையை உடையவன். மண்டிய போரில் எதிர்நின்று வெல்லும் படையையும் திண்ணிய தோள்களையும் உடையவன். வாள் வீரரும் யானையும் குதிரையும் உதிரம் கொண்ட போர்க்களத்தில் மாய நாடோறும் அமையானாய் எதிர்நின்று கொன்று நமனுக்கு நல் விருந்தளித்தவன். கருவூர் முற்றுகை. இவன் செய்த பல போர்களில் கருவூர் முற்றுகை ஒன்றாகும். இவன் தன் படைகளுடன் கருவூரை முற்றி போர் செய்தான். சேரமன்னன் கருவூர் அரணுக்குள் இன்பமாக காலம் கழித்து வந்தான். அவன் வீர மானம் அற்றவன். கிள்ளிவளவன் வீணே போரிடலைக் கண்டு வருந்திய ஆலத்தூர் கிழார் என்ற புலவர் அவனை நோக்கி, நின் படைகள் செய்யும் கேட்டை நன்கு உணர்ந்தும் சேரமன்னன் மானமின்றி தன் கோட்டைக்குள் இனிதாக இருக்கின்றான். அவன் போருக்கு வரவில்லை. நீ மானமற்ற அவனுடன் பொருவதில் என்ன சிறப்பு உண்டாகும்? நீ வென்றாலும் ஒன்றே, அவனை கொன்றாலும் ஒன்றே. எச்செயலாலும் நினக்கு பெருமை வரும் என்பது விளங்கவில்லை என்று கூறுமுகத்தால் சேர அரசனது மானமின்மையையும் கிள்ளி வளவனது ஆண்மையையும் விளக்கினார். பின்னர் சேரன் தோற்றான் போலும்.
இமயமலையின்கண் சூட்டப்பட்ட காவலாகிய வில் பொறியையும் சிறந்த வேலைப்பாடமைந்த தேரையும் உடைய சேரன் அழிய அவனது அழிவில்லாத கருவூரை நினது பெருமை பொருந்திய வலிய தாளை எங்ஙனம் பாடவல்லேன் என்று கிள்ளிவளவனை மாறோக்கத்து நப்பசலையார் பாடியுள்ளதால் என்க. மலையமானுடன் போர். மலையமான் என்பவன் திருக்கோவலூரை தலைநகரமாகக் கொண்ட மலைநாட்டுத் தலைவன். இந்த மலையமான் மரபினர் கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை தமிழக வரலாற்றில் இடம் பெற்றுள்ளனர். இவர்கள் சங்ககாலம் முதலே சோழர் பேரரசிற்கு உட்பட்டவராவர். அங்ஙனம் இருந்தும் கிள்ளிவளவன் காலத்து மலையமான் எக்காரணம் பற்றியோ சோழனது சீற்றத்திற்கு ஆளானான். அதனால் கிள்ளிவளவன் அவனை என்ன செய்தான் என்பது விளங்கவில்லை. ஆயின் அவன் மக்கள் இருவரையும் சிறைப்பிடித்துக் கொணர்வித்தான். அவர்களை யானையால் இடறச் செய்ய தீர்மானித்தான். இஃது அக்காலத்து தண்டனை வகைகள் ஒன்றாக இருந்தது. இந்த கொடுஞ்செயலை கோவூர் கிழார் அறிந்தார். அவர் மலையமானது அறச்செயலை நன்கறிந்தவர். அவ்வள்ளல் மக்களுக்கு நேர இருந்த கொடுந்துன்பத்தை பொறாதவராய் சோழனை குறுகி, நீ ஒரு புறாவின் துன்பம் நீக்க தன் உயிர் கொடுத்த சோழன் மரபில் வந்தவன். இப்பிள்ளைகள் புலவர் வறுமையைப் போக்கும் மரபில் வந்தவர்கள். இவர்கள் யானையைக் காணும் முன் வரை அச்சத்தால் அழுது கொண்டிருந்தனர். யானையைக் கண்டவுடன் தம் அழுகையை நிறுத்தி வியப்பால் அதனை நோக்கி நிற்கின்றனர். அப்புதிய இடத்தைக் கண்டு அஞ்சி இருக்கின்றனர். நீ இதனை கேட்டனையாயின் விரும்புவதை செய்வாயாக என்று உரைக்க உரைத்தார். பிறகு நடந்தது தெரியவில்லை. பாண்டிய நாட்டுப் போர். கிள்ளிவளவன் பாண்டிய நாட்டுடன் போர் செய்தான். போர் மதுரையில் நடந்தது. பாண்டியன் தானைத் தலைவன் பழையன் மாறன் என்பவன். சோழன் வெள்ளம் போன்ற தன் சேனையுடன் போரிட்டான். எனினும் அப்போரில் தோற்றான். அவனுடைய புரவிகளும் களிறுகளும் பாண்டியன் பெற்ற இந்த வெற்றியை கண்ட கோக்கோதை மார்பன் மகிழ்ச்சி அடைந்தான். இந்த செய்தியை நக்கீரர் அகநானூற்று பாடல் ஒன்றில் குறித்துள்ளார். கிள்ளிவளவன் இப்போரில் வெற்றி பெற்றிருப்பானாயின் அவனை பற்றிய 18 பாடல்களில் ஒன்றிலேனும் குறிக்கப் பெற்றிருப்பான். அவனை பாடிய புலவர் ஒன்பதின்மருள் ஒருவரேனும் இதனை குறியாமை ஒன்றே அவன் பாண்டிய போரில் தோற்றிருத்தல் வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. கிள்ளிவளவன் இறந்த பிறகும் அவனை புலவர் நால்வர் பாடியுள்ளனர். அப்பாடல்களிலும் பாண்டிய போர் குறிக்கப்பட்டுள்ளது. இவற்றை நோக்கி கிள்ளிவளவன் பாண்டி நாட்டுப் போரில் தோற்றானாதல் வேண்டும் என்பது தெரிகிறது. கரிகாலன் ஏற்படுத்திய சோழ பேரரசிற்கு தன்னைப் போல உட்பட்டிருந்த பாண்டியன் அக்கரிகாலன் மரபில் வந்த கிள்ளிவளவனை தோற்கடித்து தன்னாட்சி பெற்றதை காண கோக்கோதை மார்பன் மகிழ்ந்தனன் என்பது இயல்பேயன்றோ?
சேரநாட்டுப் போர். இத்துடன் இச்சோழன் குளமுற்றத்துஞ்சிய கிள்ளிவளவன் என இறந்த பின் பெயர் பெற்றான். குளமுற்றம் என்னும் இடத்தில் இறந்த என்பது இதன் பொருள். குளமுற்றம் என்பது சேரநாட்டில் உள்ளதோர் ஊர். இவன் சேரனோடு செய்த போரில் இறந்தனாதல் வேண்டும் என்பது தெரிகிறதன்றோ? முடிவு. இவன் பல இடங்களில் போர் செய்தான். கருவூரை ஆண்ட சேர மன்னனை முதலில் தாக்கினான். மலையமானை பகைத்து கொண்டான் என்ற முற்செய்திகளையும் இவற்றோடு நோக்க இவனது ஆட்சி காலத்தில் கரிகாலன் காலம் முதல் சிற்றரசனான அனைவரும் தம்மாட்சி பெற முனைந்தனர் என்பதும் இறுதியில் வெற்றி பெற்றனர் என்பதும் தெளிவாக விளங்குகின்றன. இவை அனைத்தையும் சீர்தூக்கின் கரிகாலன் உண்டாக்கிய சோழ பேரரசு கிள்ளிவளவன் காலத்தில் சுருங்கிவிட்டது என்பது நன்கு விளங்குதல் காண்க. கிள்ளிவளவன் பேரரசன். தமிழ்நாட்டிற்கு உரியராகிய மூவேந்தருள்ளும் அரசு என்பதற்கு உரிய சிறப்புடையது கிள்ளிவளவன் அரசே என்று வெள்ளைக்குடி நாகனார் வெளிப்படுத்துவதிலிருந்து இவன் அக்காலத்தில் தலைமை பெற்றிருந்த தன்மையையும் நன்கு அறியலாம். செந்நாயிற்றின் கண் நிலவு வேண்டினும் வேண்டிய பொருளை உண்டாக்கும் வலிமை உடையவன் என்று ஆவூர் மூலங்கிழார் அறைந்தமை அவனது பேரரசு தன்மையை அன்றோ புலப்படுத்துகிறது. மிக்க பெரிய சேனையுடைய அறிஞர் புகழ்ந்த நல்ல புகழையும் பரந்த சுடரினையும் உடைய ஆதித்தன் வானத்தில் கண் பரந்தாலொத்த தலைமையை உடைய செம்பியர் மரபினன் கிள்ளி வளவன். கொடிகள் அசைந்தாடும் யானைகளுடைய மிக பெரிய வளவன் என்று ஐயூர் முடவனார் அருளிச் செய்தமை அரியற்பாலது. சிறந்த போர் வீரன். இவன் செய்த பல போர்கள் முன்னர் குறிக்கப்பட்டுள்ளன. பெரும் படைகளைக் கொண்ட இவனே சிறந்த போர்வீரன் என்பதும் புலவர் சொற்களால் அறியலாம். அருஞ்சமம் கடக்கும் ஆற்றலன் என்று இவனது எருகாட்டூர் தாயக்கண்ணனார் பாடியுள்ளது நோக்கத்தக்கது. புலவன் நண்பன். கிள்ளிவளவன் சிறந்த புலவன் என்பது இவன் பாடிய புறநானூற்று பாடலால் நன்கறியலாம். அங்ஙனமே அப்பாடலால் இவன் பன்னன் என்பானிடம் கொண்டிருந்த சிறந்த நட்பும் தெரியலாம். அப்பாடலின் பொருள் பின்வருமாறு. பழுத்த மரத்தினிடம் பறவைகள் கூடி ஓசையிடும். அதுபோல பன்னன் விடுதியில் உண்டியால் உண்டாகிய ஆரவாரம் கேட்டுக்கொண்டே இருக்கும். மழை பெய்யும் காலத்தை நோக்கி தம் முட்டைகளைக் கொண்டு மேட்டு நிலத்தை அடையும் சிற்றெரும்பின் ஒழுங்கு போல சோற்றுத் திரளையை கையில் உடையராய் வெவ்வேறு வரிசையாக செல்கின்ற பெரிய சுற்றத்துடன் கூடிய பிள்ளைகளை காண்கின்றோம். அங்ஙனம் கேட்டும் கண்டும் எம்பசி வருத்தலால் பசிநோய் தீர்க்கும் மருத்துவனது மனை அண்மையில் உள்ளதோ சேய்மையில் உள்ளதோ கூறுங்கள் என்று இப்பாணன் கேட்கின்றான்.
பாணரே, இவன் வறுமையைக் காண்பீராக. என் வறுமையையும் தீர்த்து இவன் வறுமையையும் தீர்க்க இருக்கின்ற பன்னன் யான் உயிர் வாழ்நாளையும் பெற்று வாழ்வானாக. இவ்வழகிய பாடலில் கிள்ளிவளவன் தன் புலமையையும் தனது நண்பனாகிய பன்னனது கொடைத்திறத்தையும் அவன் பால் தான் கொண்டிருந்த சிறந்த நட்பையும் ஒருங்கே விளங்கிருத்தல் படித்து இன்புறலாம். புரவலன். இவனை பாடியுள்ள புலவர் ஒன்பதின்மர் ஆவர். அவர் ஆலத்தூர் கிழார், வெள்ளைக்குடி நாகனார், மாரோக்கத்து நப்பசலையார், ஆவூர் மூலங்கிழார், கோவூர் கிழார், ஆடுதுறை மாசாத்தனார், ஐயூர் முடவனார், நல் இறையனார், எருக்கூட்டூர் தாயங்கண்ணனார் என்போர் ஆவர். இவருள் ஆடுதுறை மாசத்தனாரும் எருக்கூட்டூர் தாயங்கண்ணனாரும் இவர் இறந்த பின் வருந்தி பாடிய செய்யுள்களே புறப்பாட்டில் இருக்கின்றன. அவர்கள் அவன் உயிரோடு இருந்த பொழுது கண்டு பாடிய பாக்கள் கிடைத்தில. இந்த ஒன்பதின்மரையும் இவர் தம் புலமை அறிந்து போற்றி பாதுகாத்த வளவன் பெருமையை என்னென்பது? சிறந்த கொடையாளியாகிய பன்னனை தன் நண்பனாகப் பெற்றவனும் புலவர் ஒன்பதின்மரை பாதுகாத்தவனும் ஆகிய இக்கிள்ளிவளவன் தன்னளவில் சிறந்த புரவலன் என்பதில் ஐயமுண்டோ? இவன் இத்தன்மையானாக இருந்தமையாற்றான் புலவர் ஒன்பதின்மர் பாடும் பேற்றைப் பெற்றான். அறவுரை பல அறையைப் பெற்றான். இறந்த பின்னும் புலவர்கள் பாடல்கள் கொண்டான். அவன் இறந்த பின் இவனை பாடியவர் மேற்குறித்த ஒன்பதின்மருள் நால்வர் ஆவர். அவர் கோவூர் கிழார், மாரோக்கத்து நப்பசலையார், ஐயூர் முடவனார், ஆடுதுறை மாசத்தனார் என்போர் ஆவர். இரவலர்க்கு எளியன். பாணனே, நீ கிள்ளிவளவனது கொடிய வாயிலில் காலம் பார்த்து நிற்க வேண்டுவதில்லை, உடனே உள்ளே போகலாம் என்று ஆலத்தூர் கிழார் பாணனை ஆற்றுப்படுத்தலைக் காண சோழனது இரவலர்க்கு எளியனானந்தன்மை இன்றென இனிது விளங்குகின்றதன்றோ? கலிங்கமும் செல்வமும் கேடின்றி கொடுப்பாயாக. பெரும நின் நல்லிசை நினைத்து இங்கு வந்தேன். நின் பீடுகெழு நோற்றால் பலவாறு பாடுவேன் என்று நல் இறையனார் பாடலில் இவனது நல்லிசை அவரை வருமாறு செய்தது என்பதை நோக்குக. இதனால் இவன் வள்ளல் தன்மையும் இரவலர்க்கு எளியனான் தன்மையும் நன்கு விளங்குகின்றன. இவன் வந்த புலவருக்கு நெய்யுறப் பொரித்த குய்யுடை நெடுஞ்சூடு மணிக்கலம் நிறைந்த மணனாறு தேறல் பாம்புரித் தன்ன வான்பூங் கலமிங்கொடு மரியன்ன வன்மையில் சொரிந்து வேனில் அன்ன என் வேப்பு நீங்க அருங்கலம் நல்கி யோனே என்பது எருங்காட்டுத் தாயங்கண்ணனார் பாடலால் இனிதுறக் கிடத்தல் காண்க. புலவர் கையறு நிலை.
இப்பெருமகன் அரசனாக இருந்து பல போர்கள் புரிந்து புலவர் பலரை போற்றி எளியர் பலரை ஆதரித்து முத்தமிழை ஓம்பி வளர்த்தமை உன்னி உன்னி இவன் இறந்த பொழுது புலவர் பாடிய பாக்கள் உள்ளத்தை உருக்குவன ஆகும். நமன் வெகுண்டு சோழன் உயிரை கொண்டிருத்தல் இயலாது. அவன் பாடுவாரைப் போல நின் கையால் தொழுது வாழ்த்தி இறந்து உயிர்கொண்டானாதல் வேண்டும் என்றார் நப்பசலையார். அறிவற்ற நமனே, நாளும் பலரை போரில் கொன்று நினக்கு நன்விருந்தளித்த புரவலனை அழைத்து கொண்ட உன் செயல் விதையையே குற்றி உண்பார் மூடச் செயலை ஒத்ததாகும். இனி நினக்கு நாளும் உணவு தருவார் யாவர் என்கின்றார் ஆடுதுறை மாசாத்தனார். பேரரசனாகிய கிள்ளி வளவனை புதைக்கும் தாழியை வேட்கோவே என்ன அளவு கொண்டு செய்யப் போகிறாய்? அவன் மிக பெரியவனாயிற்றே என்று வருந்தினர் ஐயூர் முடவனார். குணதிசை நின்று குடமுதற் செலினும் குடதிசை நின்று குணமுதற் செலினும் வடதிசை நின்று தென்வயிர் செலினும் தென்திசை நின்று குறுகாது நீடினும் யாண்டு நிற்க எள்ளியாம் வேண்டிய துணர்ந்தோன் தாள் வாழியவே என்று கையற்றுப் புலம்பினார் கோவூர் கிழார். பாக்களால் அறியத்தகுவன. சோழ வளநாடு வேள்விகள் மலிந்த நாடு. அக்காலத்தே அறநூல் ஒன்று தமிழகத்தே இருந்தது. அதனை புலவர் நன்கறிந்திருந்தனர். உறையூர் cholar கோநகரம் ஆதலின் அங்கு அறங்கூரவையும் இருந்தது. கோட்டை மதிலை சூழ ஆழமான அகழி இருந்தது. அதன் கண் முதலைகள் விடப்பட்டிருந்தன. ஊர்காப்பார் இடையாமத்தில் விளக்கு எடுத்துக்கொண்டு ஊர் சுற்றுவது வழக்கம். வரகரிசியை பாலில் பெய்து அட்ட சோற்றுடன் முயற்கறியை உண்டலும் அக்கால வழக்கம். இலக்கண முறைமை நிரம்பிய யாழை பாணர் வைத்திருந்தனர். அது தேன் போன்ற இனிய நரம்புத் தொடைகளை உடையது. அரசர் முதலானோர் உடலை தாழியில் கவித்தல் மரபு. நாள்தோறும் அரசனை காலையில் துயில் எழுப்பல் பாடகர் தொழிலாகும். பாம்பின் சட்டை போன்ற மெல்லிய ஆடைகள் அக்காலத்தில் தமிழ்நாட்டில் செய்யப்பட்டன. கிள்ளிவளவன் காலத்திற்கு முற்பட்டதொரு காலத்தில் இருந்த சேரன் இமயமலை மீது வில்பொறி பொறித்தான். இச்செய்தி நன்கு கவனித்தற்கு உரியது. இச்சேரன் யாவன், இவன் காலம் யாது என்பன ஆராயதற்குரியது. இவை பொய்யான செய்திகளால் இருத்தல் இயலாது. ஏனென்றால் சோழனை பாராட்டிப் பாடும் புலவர் சேரனைப் பற்றிய பொய் செய்திகள் சோழன் முன் கூறத் துணியார். புறவிற்காக துளைப்புக்க சோழன் தூங்கையில் எறிந்த தொடித்தோட் செம்பியன் என்பவர் கிள்ளிவளவன் முன்னோர். முன்னவன் அருளுடைமைக்கும் பின்னவன் பெருவீரத்திற்கும் சுட்டப்பெற்றனர். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.